அன்று அரசு பொது மருத்துவமனையில் மாதவனுக்கு விடுமுறை. சரி, அவனுடைய பால்ய தோழியும் மருத்துவமனையில் உடன் பணிபுரிந்து வரும் காயத்ரிக்கும் விடுமுறை என்று கேள்விப்பட்டவன் சரி அவள் வீட்டுக்கு போகலாம் என்று அம்மா அப்பாவிடம் சொல்லிவிட்டு கிளம்பினான். உள்ளே நுழைந்த மாதவனுக்கு காயத்ரி உட்கார்ந்திருந்த தோரணை யாரையோ எதிர்பார்த்து காத்திருப்பது போல் இருந்தது. பக்கத்தில் சிறிய மேசையில் பத்திரிகைகள் சிதறி கிடந்தது. உள்ளே நுழைந்தவன் சிதறி கிடந்த பத்திரிகைகளைத்தான் முதலில் பார்த்தான். இவள் சற்று முன் படித்துவிட்டு போட்டிருக்க வேண்டும் என்று யூகித்தான். விட்டேற்றியாய் பத்திரிகை கிடைப்பதில் அதில் ஏதோ ஒரு விரும்பத்தகாத செய்தி இருக்க வேண்டும் என்று யூகித்து கொண்டான். உன்னைத்தான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் என காயத்ரி சொன்னாள். அதுதான் பார்த்தவுடன் தெரிகிறதே, நீ யாரையோ எதிர்பார்த்து உட்கார்ந்திருக்கிறாய் என்று. ஆனால் உன் முகமும் சிதறி கிடக்கும் பத்திரிகைகளையும் பார்த்தால் நீ என்னிடம் எதிர்பார்த்து பேசும் விஷயம் உன் மனதுக்கு அவ்வளவு பிடித்தமில்லை என்று நினைக்கிறேன். சரியா? இதுதான் உன்னிடம் பிடித்த விஷயம் மாதவன். நீ யூகிப்பதிலும் சொல்ல வேண்டியதை தெளிவாக சொல்லுவதிலும் கெட்டிக்காரன் என்பதால் உன்னை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டியிருக்கிறது. போதும் உன் புகழ்ச்சி, விஷயம் என்னவென்று சொல். மாதவன் அவளை உசுப்ப பத்திரிகைகளை கையில் எடுத்து முன்பக்கத்தில் வந்த செய்தியை காட்டினாள். பார், இந்த செய்தியை பார். முன்னாள் மந்திரியும் காமமு கட்சியின் பொது செயலாளருமான அலமுராஜனின் உயிர் அபாய கட்டத்தில் இருப்பதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். அவருக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு மிக மோசமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உடனடியாக அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யாவிட்டால் உயிர் பிழைப்பது சிரமம் என மருத்துவர்கள் அவருடைய உடல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிறுநீரகத்தை பெறுவதிலும் பெருமுயற்சி செய்து வருகிறார்கள். தற்பொழுது அவரது குடும்பத்தாரின் சிறுநீரகம் எதுவும் அவருக்கு ஒத்து வரவில்லை என்றும் தெரிவித்தார்கள். இன்னொரு பத்திரிகையை எடுத்து காட்டினாள். அலமுராஜன் மாநிலத்தின் மிகச்சிறந்த அமைச்சராக இருந்திருக்கிறார். நல்ல அரசியல்வாதி. மேலும் மேலும் பல புகழ்ச்சிகளை வர்ணித்து ஒரு பத்திரிகை ஆஹா ஓஹோ என புகழ்ந்து எழுதியிருந்தது. சரி, இதற்கு நீ ஏன் கோபப்பட வேண்டும்? இல்லை ஏன் வருத்தப்பட வேண்டும்? மாதவன் கேட்டவுடன் அவனை முறைத்த காயத்ரி, உனக்கு புரியாதா? இல்லை வேண்டுமென்றே கேட்கிறாய், அப்படித்தானே? மாதவன் சிரித்தான். அவசரப்படாதே. ஒரு செய்தி நம் மனதுக்குள் புகுந்து இம்சை செய்கிறதென்றால் அந்த செய்தி நம் மனதுக்குள் ஆழமாய் பதிந்து விட்டது என்று அர்த்தம். இப்பொழுது அலமுராஜனுக்கு நீ ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாயா? எனக்கு தெரிந்த விஷயம் என்பது அடுத்த விஷயம். எனக்கும் அதுதான் மிகப்பெரிய குழப்பம். அந்த ஆளுக்கா போய் உதவி செய்வது என தோன்றுகிறது. ஒரு சில நேரம் அது ஓர் மனித உயிர், அதை காப்பாற்ற வேண்டியது எனது கடமை அல்லவா? உன்னால் அதை காப்பாற்ற முடியும் என்றால் அதை செய்வதற்கு என்ன தயக்கம்? அவன் வேண்டாதவனாய் இருந்தாலும் மருத்துவம் படித்து மருத்துவராய் இருக்கும் எனக்கு இவ்வளவு கேள்விகள் எழத்தான் செய்கிறது. நீ என் நண்பன். உன்னிடம் இருக்கும் தெளிவு என்னிடம் இருப்பதில்லை. அதுதான் உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். நீ தாராளமாக அவரை காப்பாற்ற முயற்சிக்கலாம். அவருக்கு சிறுநீரக தானம் அளிக்க முடிவு செய்திருக்கிறாய். அது எனக்கு புரிகிறது. ஆனால் அவரை பற்றிய பழைய எண்ணங்கள் உன்னை தடுக்கிறது, சரிதானே? ஆம் என்பது போல் தலையசைத்தாள். தாராளமாக உனது சிறுநீரகத்தை கொடு சொன்னவன் இப்பொழுதே அவர்களின் குடும்பத்திற்கு செய்தியை சொல்லிவிடட்டுமா? இரு இரு, அவசரப்படாதே. அதற்கு பிரதியுபகாரமாய் நான் என்ன கேட்கப் போகிறேன் என்பது உனக்கு புரிந்ததா? மாதவன் சிரித்தான். நீ ஒரு டாக்டர். அடுத்து ஒரு நோயாளிக்கு உதவி செய்யப் போகிறாய். அது மட்டுமே இப்பொழுது போதும். அலமுராஜனின் குடும்பம் காயத்ரியின் கையை பிடித்து அழுதது. அவரின் மனைவி, ரொம்ப நன்றிமா, இப்பத்தான் டாக்டர்கள் எல்லாம் சொல்லிவிட்டு போறாங்க. உன்னோட சிறுநீரகம் அவருக்கு பொருத்தமாக இருக்காம். இன்னும் பத்து நாள்ல எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிடலாம்னு சொன்னாங்க. நீ எங்கம்மா இருக்கிற? உங்க அம்மா அப்பா யாரு? இந்த கேள்விக்கு மெல்ல சிரித்து, இப்ப எனக்கு அப்பா அம்மா இல்லைங்க. எனக்கு கார்டியனா இதோ இங்க நிக்கிறானே மாதவன், இவன் தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். இவனோட அப்பா அம்மா தான் எனக்கும் அப்பா அம்மா. சொன்னவளின் கண்களில் தன்னை அறியாமல் கண்ணீர். காயத்ரி அந்த அம்மாளின் கையை பிடித்து கொண்டு, அம்மா ஒரே ஒரு உதவி மட்டும் செய்வீங்களா? சொல்லுமா. தயவு செய்து நான் தான் கிட்னி கொடுக்கிறேன் என்று வெளியில் யாரிடமும் சொல்லாதீங்க. காரணம், விளம்பரத்துக்காக நான் இதை செய்யல. ப்ளீஸ், தயவு செஞ்சு. அவளின் முகத்தை பார்த்த அந்த அம்மாளுக்கு என்ன பேசுவதென்றே புரியவில்லை. வெளியே பத்திரிகைக்காரர்கள் இவளை பேட்டி எடுக்க காத்திருக்கிறார்கள். காயத்ரி மெல்ல மாதவனிடம் சொன்னாள், நாம் பின்வழியா போயிடலாம். தயவு செய்து இதையெல்லாம் விளம்பரப்படுத்த வேண்டாம். அவள் மனது புரிந்து சரியென்று அவளை பின்புறம் அழைத்து சென்றான். மறுநாள் பத்திரிகைகளில் அலமுராஜனுக்கு சிறுநீரகம் தானம் செய்ய ஒரு பெண் முன் வந்திருக்கிறாள். ஆனால் அவள் யார் எவரென்று அவர்கள் குடும்பத்தார் தெரிவிக்க மறுத்துவிட்டார்கள். ஒரு சில பத்திரிகைகள் மனித நாகரிகம் கருதி ஒதுங்கிவிட்டன. ஒரு சில பத்திரிகைகள் மட்டும் இப்படி செய்தி வெளியிட்டன. நமது நிருபர்கள் அதை கண்டுபிடிக்க முயன்று கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக ஒரு குடும்பத்தில் பொதுவில் சொல்ல முடியாத விஷயத்தை இவர்கள் கண்டுபிடித்து அவர்கள் சொல்ல முடியாத விஷயங்களை பகிரங்கப்படுத்தி மற்றவர்கள் ரசித்து படிக்க ஏற்பாடு செய்ய போகிறார்கள். அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிக்கப்பட்டு காயத்ரியின் உடல்நிலை தேறி பணிக்கு வர ஒரு மாதத்துக்கு மேல் பிடித்துவிட்டது.
அதுவரை அவளை தினம் தினம் சென்று பார்த்து கவனித்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தான் மாதவன். அலமுராஜன் உடல் நலம் தேறி நான்கைந்து முறை அந்த பெண்ணை பற்றி விசாரித்தார். ஆனால் மாதவனிடம் சொல்லிவிட்டாள். அந்த ஆள் முகத்தில் கூட விழிக்க விரும்பவில்லை. என்னை இப்படியே விட்டுவிடு, இல்லை மாற்றல் வாங்கி வேறொரு ஊருக்கு போய்விடுகிறேன். கதவு தட்டம் சத்தம் கேட்டு திறந்தவள் எதிரில் அலமுராஜனின் மனைவி நின்று கொண்டிருந்தாள். வாங்கம்மா, உள்ளே வாங்க, காயத்ரி அழைத்தாள். வந்தவள் மெல்ல கதவை சாத்திவிட்டு காயத்ரியை அணைத்து அவள் நெற்றியில் முத்தமிட்டாள். எல்லாம் எனக்கும் தெரியும்மா. நீ சிறுநீரகம் கொடுக்கும் போதே உன்னைய பத்தி எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுதே எனக்கு புரிஞ்சு போச்சு. என்ன பண்றது, இந்த சமுதாயம் இந்த மாதிரி ஆளுங்களைத்தான் தலையில் வச்சு கொண்டாடுவாங்க. என்னடா புருஷனை பத்தி இப்படி சொல்றாளேன்னு நினைக்காதே. அந்த ஆள் சின்ன வயசுல உங்க அம்மாவை நீ கை குழந்தையா இருக்கும் பொழுதே அடிச்சு வெளியே அனுப்பி உங்க அம்மாவை தனக்கிருந்த அரசியல் செல்வாக்கால வேற விதமாக ஊருக்குள்ள கேவலப்படுத்தி உங்க பக்கத்து வீட்டுல இருந்த இந்த மாதவனோட அப்பா கூடையும் தொடர்பு படுத்தி அசிங்கப்படுத்தியதாகவும் உன்னைய அவங்களே படிக்க வச்சு எல்லாம் விசாரிச்சதாகவும் தெரிஞ்சுக்கிட்டேன். மாதவனோட அப்பா அம்மா தான் உங்க அம்மாவை காப்பாத்தினாங்க. அவரு கூட இணைச்சு தப்பா பேச வச்ச இந்த ஆளு தான் இவரு என தெரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை செஞ்சும் நீ ஏமா அவரை காப்பாத்த நினைச்ச? அம்மா, நான் முதல்ல நினைச்சது அந்த ஆள் பகிரங்கமா எங்க அம்மா எந்த தப்பும் செய்யல, நானே உருவாக்கிய செய்தி அப்படின்னு பத்திரிக்கைங்க முன்னாடி சொல்ல வைக்கணும் தான் நினைச்சேன். ஆனா என்னைய இவ்வளோ நாள் வளர்த்துனாங்களே இந்த மாதவனோட அப்பா அம்மா, தயவு செஞ்சு அப்படி செய்யாதே. ஏன்னா வலுக்கட்டாயமான எந்த செயலும் மனசுக்கு சந்தோஷத்தை தராது. அது மட்டுமல்ல, இப்போ உங்க அம்மாவை நல்லவங்க அப்படின்னு சொல்றதால இந்த சமுதாயம் அப்படியே அவங்கள ஏத்துக்கும்னு நீ நினைக்கிறியா? அதைய கூட இந்த சமுதாயம் வேணும்னே அந்த பொண்ணு அப்படி அவரை சொல்ல வச்சுச்சு அப்படின்னு பேசுவாங்க. நம்ம மனசுக்கு அவங்க நல்லவங்கன்னு தெரியும், நம்மளுக்கு இதுவே போதும். மற்றபடி ஒரு நோயாளியோட உயிரை காப்பாத்த போற, அவ்வளவுதான் விஷயம் என்று என்னை சமாதானப்படுத்தினாங்க. இப்படி சொன்னதால நானும் அதுக்கப்புறம் நினைச்சிட்டேன். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயன் செய்து விடல் என திருவள்ளுவர் சொன்ன குறள்தான். அவ்வளவுதான், மற்றபடி வேற எதுவுமே இல்லை என்றாள். நான் உன்னைய மகளேன்னு கூப்பிடலாமா? அந்த அம்மாளின் அன்புக்கு வேற என்ன பதில் சொல்ல முடியும் காயத்ரியால்? அவளை அணைத்து கொண்டு இறந்து போன தாயின் நினைவு வந்து குலுங்கி குலுங்கி அழுதாள் காயத்ரி.
இந்த சமுதாயம் உண்மை எதுன்னு தெரியாமையே பெண்களை தப்பா பேசுறது என்னைக்குமே மாற்ற முடியாது. நம்ம மனசறிஞ்சு எந்த பெண்களையும் நம் கண்ணால் தப்பாக நினைக்க வேண்டாம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.